பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்டதே வாழ்க்கை. ஆறறிவு படைத்து நாம் பிறந்து உடனே நடப்பதில்லை. ஆனால் ஐந்தறிவு வரையுள்ள உயிரினங்கள் பிறந்த சிறிது நேரத்திலேயே நடக்கின்றன. நாம் வாழும் வாழ்க்கை இன்பமாகவே உள்ளது. ஆனால் நம்முடைய புலன்கள் வழி செல்வதாலும் பழக்கத்தாலும் சூழ்நிலைகளாலும் பெரும்பாலும் துன்பத்தை உண்டாக்கிக் கொள்கிறோம். கல்லூரிக்குச் செல்ல பன்னிரண்டு வகுப்புகள் படிக்க வேண்டும் என்பது போல் வாழ்வில் முழுமை பேரும் குணநலப்பேரும் அடைய பன்னிரண்டு வாழ்க்கை தத்துவப்படிகளை அளித்துள்ளார். தேவைகள் மூன்று. நம் உடலின் தேவைகளை மூன்றாக பிரித்துள்ளார். பசி, தாகம். முதல் படி. தட்பவெப்ப நிலையிலிருந்து நம்மை காத்துக் கொள்ளல் இரண்டாம் படி. உடலின் கழிவுகள் நீக்கம் மூன்றாம் படி. காப்பு மூன்று. பிறையர்களின் தாக்கு தலில் இருந்து காத்தல், மழை, புயல், பூகம்பம் போன்ற இயற்கை சீற்றத்திலிருந்து காத்தல், தற்செயல் விபத்து நடக்காமல் ஆக்சிடென்ட் காத்தல். அறநெறி மூன்று. தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரா வகையில் எண்ணம், சொல், செயல்களை அமைப்பது ஒழுக்கம். தான், குடும்பம், உறவினர், ஊர், உலகம் என்றைந்து வகையான கடமை. எவ்வித எதிர்பார்ப்புமின்றி தேவைப்படுவோர்க்கு அந்த நேரத்தில் உதவுதல் ஈகை. அறிவின் நிலை, அடிப்படை தேவையான நம்பிக்கை. ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் பெருமளவு அறிவு நிலையில் வாழ்தல். தன்னையறிந்த பின் முழுமை நிலையடைதல். நாம் ஒரு சிறு துரும்பாய் வாழ்க்கை எனும் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்படும் நிலையில் இந்த பன்னிரண்டு படிகளும் நமக்கு படகாயிருந்து நம்மை கரை சேர்க்க உதவும் என தெளிவுபடுத்தியுள்ளார். மனித சக்தி மகத்தான சக்தி. உடல் லகுவாக இருக்க வேண்டும், ஈஸ்ஃபுல் பாடி. மனம் அமைதியாக இருக்க வேண்டும், பீஸ்ஃபுல் மைண்ட். வாழ்க்கை உபயோகமாக இருக்க வேண்டும், மல்சன் கஞ்சின். அதற்கு நாம் வாழும் காலத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கும் தத்துவ ஞானி அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் சொல்லிக் கொடுத்துள்ள உடற்பயிற்சிகள், தவங்கள், காயகல்ப பயிற்சி, தற்சோதனை முறைகள் உறுதுணையாக உள்ளன. அவர் பொள்ளாச்சி அருகில் ஆழியாறில் அருட்பெருஞ்சோதி நகரை உருவாக்கி அங்கு ஓம்கார மண்டபம் அமைத்து தங்கி இன்றும் உலக அமைதிக்காக மௌனம் உட்பட பல பணிகளை செய்து வருகிறார்கள். இரண்டொழுக்க பண்பாடு. இவ்வுலக இன்னல்களிலிருந்து விடுபட இரண்டொழுக்க பண்பாடு கூறுகிறார். ஒன்று, நான் எனது வாழ்நாளில் பிறரது உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரமாட்டேன். இரண்டு, துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளைச் செய்வேன். ஆகா, என்ன அற்புதமான வரிகள்! அனைவரும் இதை கடைப்பிடித்தால் துன்பமே இவ்வுலகில் இருக்காது. இன்புறுவோம், இயல்பாய் வாழ்வோம். நாம் வாழும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மகான் vethathiri maharishi அவர்களின் பிறந்த நாள் பரிசாக இரண்டொழுக்கா பண்பாட்டை மேற்கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.